வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி ஊரை ஒட்டியே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு இந்த லேண்டு பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த இடம் பர்ஃபெக்டாக இருக்கும். தென்காசி மங்கம்மாள் சாலை பக்கத்தில் இந்த இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இப்போ ரீசெண்டாக தென்காசி மங்கம்மாள் சாலை ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. நல்லமணி யாதவ் காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் அது பக்கத்தில் அமிர்தா வித்யாலயா ஸ்கூலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க, ஓப்பனும் பண்ணிட்டாங்க. அது பக்கத்தில் யூஎஸ்பி பாலிடெக்னிக் காலேஜ். இது வந்து நம்ம தென்காசி டு ஆய்க்குடி ரோட்டில் வரும், ஈனாவிளக்கு டு ஆய்க்குடி ரோடு. இது பக்கத்தில் ஒரு சூப்பரான ரெசிடென்சியல் ஏரியா இருக்கும், நிறைய வீடுகள் இருக்கும். இதுக்கு அடுத்து ஜஸ்ட் ஒரு 300 மீட்டர் தூரத்தில் நம்ம இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 10 10 சென்டாக 9 ஃப்ளாட் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. அதாவது ரீசனபிளான ப்ரைஸில் தென்காசி பக்கத்தில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃபியூச்சரில் நல்ல ரிட்டர்ன் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடம் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் 30 சென்ட் 50 சென்ட் இடங்கள் தான் நிறைய இருக்குது. இது 10 10 சென்ட்டாக வந்திருக்குது. ஸோ ஒரு ப்ராப்பரான பாத வசதியோட இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இப்போதைக்கு வீடுகள் கட்ட முடியாது, 3-4 வருஷம் கழிச்சு சூப்பராக வீடு கட்டலாம். அந்த தூரமாக காட்டினது தான் கவர்மெண்டோட இடம். இந்த இடத்துல தான் தென்காசியோட டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு குவார்ட்டர்ஸும் அந்த பக்கத்தில் தான் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது பக்கத்துலேயே இந்த இடங்கள் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 20 அடி பாதை இருக்குது நம்ம இடத்துக்கு வர்றதுக்கு. நம்ம இடத்துக்குள்ளேயுமே 20 அடி பாதை அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. 10 10 சென்டாக இருக்கிறதுனால உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் ஹெவியாக வராது. மொத்தமாகவே அதாவது 10 சென்ட்டுக்குமே 12 லட்ச ரூபாய் தான் கேட்குறாங்க. ரேட்டு நெகோஷியபிள். அப்படி பார்த்தோம்னா ஒரு சென்ட்டுக்கு 1,20,000 ரூபாய் வருது. ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி ஒரு லோ பட்ஜெட்டில் தென்காசி ஊருக்குள்ள ஒரு சென்ட் 1.5 சென்ட் எடுக்கிறதுக்கு தென்காசியிலேருந்து பக்கத்தில் இந்த இடத்த நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஃப்யூச்சரில் ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிச்சு பெரிய ரேட்டுக்கு க்ரோத் ஆகும். 10 சென்டோட ரேட்டு 12 லட்ச ரூபாய் தான். இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஃப்யூச்சரில் நல்ல ரேட்டுக்கு ரீசேல் ஆகும், அதுக்கு கேரண்டி கொடுக்கலாம். ஏன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பக்கத்தில் டிஸ்ட்ரிக்ட் ஆனதுக்கப்புறம் இந்த ஏரியா நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. தென்காசியோட க்ரோத் வடக்கு பக்கம் தான் போயிட்டுருக்கு. ஸோ இது ஆய்க்குடி ரோடு கிட்ட வந்துடும். ஸோ இதை பேஸ் பண்ணி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா உங்களோட மணி கண்டிப்பாக டபுள் ஆகும். வாங்கன்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு ஒரு நல்ல ரேட்டுக்கு வாங்கி தரோம். சைட் விசிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அப்போ தான் ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த இடத்தோட ரேட் 10 சென்ட்டுக்கு 12 லட்ச ரூபாய் கேட்குறாங்க. ரேட்டும் நெகோஷியபிள் தாங்க, ஃபிக்ஸட் கிடையாது, நெகோஷியபிள். கண்டிப்பாக சைட் விசிட் பண்ணிட்டு ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்துச்சுன்னா பெஸ்ட் ரேட்டுக்கு ஓனர்கிட்ட பேசி வாங்கி தரோம். இது மட்டும் இல்லாமல் தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் விற்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் உங்கள் ப்ராப்பர்ட்டியை ப்ரமோட் பண்ணி நல்ல ரேட்டுக்கு சேல் பண்ணி தரோம். ப்ராப்பராக ஜெனுனாக 100% ஜெனுனாக பண்ணி கொடுக்குறோம். இந்த இடம் 10 10 சென்டாக இருக்குது. தென்காசி ஆய்க்குடி ரோட்டிலேருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. அதாவது தென்காசி ஈனாவிளக்குலேருந்து ஆய்க்குடி போகிற ரோடு. ஸோ நல்லமணி யாதவ் காலேஜ், அமிர்தா வித்யாலயா ஸ்கூலுக்குலாம் பக்கத்துலேயே வந்துடும். ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.